வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில பெரிய சதியை பத்தி பார்க்க போறோம். அது என்ன பெரிய சதி? பாஜக ஆட்சினாலே சதிதான் அதிகமா இருக்கும். அதுலயும் பகல்காம் தாக்குதல் நடந்தது இல்லையா, அதுக்கு எவ்வளவு முட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளவு வேலையும் பாஜக செய்யுது. பகல்காம் தாக்குதல் அதற்கு பின்னணியில பாஜகவினுடைய கையாலாகத்தனம் தான் இருக்கு. பாஜகவினுடைய உளவுத்துறையினுடைய தோல்வி இருக்கு. இத பாஜகவே அனைத்து கட்சி கூட்டத்துல ஒத்துக்கிட்டாங்க. இப்படி உளவுத்துறையினுடைய தோல்வி, பாதுகாப்பு துறையினுடைய தோல்வின்னு பல தோல்விகள் இந்த இருபத்தி ஆறு பேருடைய படுகொலைகளுக்கு காரணமா இருக்கு. இதுக்கு இடையில சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் போட்டாங்க. அப்புறம் வெளிநாடுல பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தான்ல குண்டெல்லாம் போட்டாங்க. பயங்கரவாதிகள் முகாம் ஒன்பது முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னாங்க. எல்லாம் ரைட், பயங்கரவாதிகள் முகாமை நாங்க அழிச்சிட்டோம், பயங்கரமா வந்து நாங்க முடிச்சிட்டோம், நூத்துக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் செத்துட்டாங்க அப்படின்ட்டு சொல்றது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ராணுவம் இருக்குல்ல, ராணுவத்தை வச்சு சின்ன சின்ன குறும்படங்களா தயாரிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன குறும்படம் அப்படின்னா, ராணுவத்தெல்லாம் நிக்க வச்சு துப்பாக்கியோட இப்படி நிக்க வச்சு போட்டோ எடுத்து அதை வீடியோ எடுத்து நாங்க வந்து இப்படி அடிச்சிட்டோம் அப்படின்னு இன்னொரு குண்டு போட்டதையும் சேர்த்து இது பண்ணி இவங்களவே பேச வச்சு இப்படி பல வீடியோக்களை பாஜக வெளியிட்டு இருக்கு. திரும்ப ஆபரேஷன் செந்தூர் வெற்றி அடைந்து விட்டது அப்படின்னு திரங்கா யாத்திரை போகுது. திரங்கா யாத்திரைனா என்ன? மூன்று வண்ண கொடியோடு, அதாவது தேசிய கொடியோடு யாத்திரை. நாங்க வந்து வெற்றி அடைஞ்சிட்டோம், நாங்க இந்த பாகிஸ்தானை காலி பண்ணிட்டோம், பாகிஸ்தானுடைய அதாவது விமானப்படையை சுக்குநூறா நொறுங்கி ஒண்ணு இல்லாம போச்சு, நாங்க பயங்கரமான ஆளு அப்படின்னு மக்கள்கிட்ட காட்டுறதுக்காக திரங்கா யாத்திரையின் மூலமாக ஊர் ஊரா நாடு நாடா கிராமம் கிராமமா எல்லா வேலையும் செஞ்சாச்சு. உள்ளூருக்குள்ள இப்ப தம்பட்டம் அடிச்சாச்சு. கிட்டத்தட்ட இது தம்பட்டம் தாங்க. ஜெயிச்சவன் என்னைக்கு வெளியே போய் நின்னுகிட்டு குக்குரிக்க மாட்டாங்க, ஜெயிச்சவன் கொக்கரிக்க மாட்டான். இன்னொன்னு கொக்கரிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனா இந்த மோடி அரசு என்ன பண்ணுதுன்னா, திரங்கா யாத்திரை மூலமாக மக்கள் கிட்ட நாங்க பயங்கரவாதிகளை ஒழிச்சிட்டோம், இந்த நாலு பேரை பிடிக்கல, அது வேற விஷயம், சுட்டவன் நாலு பேரும் இல்ல, அவன் தப்பிச்சு ஓடி போயிட்டான். ஆனா பயங்கரவாதிகளினுடைய கூடாரம் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு இது சொல்றாரு. இதுக்கு இடையில என்ன அப்படின்னா, உலக நாடுகளை முழுவதும் சந்தித்து தங்களுடைய வெற்றியை தெரிவிப்பதன் மூலமாகவும் பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒருங்கிணைப்பதற்கும் ஒரு டீமை செட் பண்றாங்க. முத இந்த டீமுக்காக யாரு கூடயும் பேசல. முத அரசியல் கட்சிகளை என்ன கேக்குறாங்க, இங்க என்ன நடந்தது அப்படின்றத சிறப்பு பாராளுமன்ற கூட்டத்தை நடத்துங்க, சிறப்பு நாடாளுமன்ற கூட்டம் நடந்தாதான் அதுல நம்ம பேசி ஒரு தெளிவடைய முடியும் அப்படின்னு பல முறை கேட்டுட்டாங்க. ஆனா நடத்த மாட்டோம், ஆனா நாடகத்தை போடுவோம். நாங்க எப்படி நாடகத்தை போடுவோம்? திரங்கா யாத்திரைன்னு நாடகம் போடுவோம், அப்புறம் வீடியோ வெளியிட்டு நாடகத்தை போடுவோம், அப்புறம் இங்க இந்தியாவினுடைய ராணுவ தலைவரா இருக்கிற சோஃபியாவை கேவலப்படுத்துவோம். இதெல்லாம் நாங்க தெளிவா செய்வோம். நாங்க மோடி ஆட்சியினுடைய கேவலமான தோல்வியை சுட்டி காட்டினா உன்னை தேச துரோகின்னு சொல்லுவோம். என்ன அயோக்கியத்தனம் இது? யாரை கேட்டு இந்த ஏழு குழு அமைச்சாங்க? யாரு பரிந்துரையின் பேர்ல அமைச்சாங்க? ரொம்ப மோசமான விஷயங்க. உலக நாடுகளுக்கு உங்க வெற்றியை சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஏன்னா உலக நாடுகள் யாருமே இந்தியா பக்கம் நிக்கலங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இஸ்ரேலை தவிர ஒரு நாடு இந்தியா பக்கம் நிக்கல. இது பெரிய பின்னடைவு, இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கு இறையாண்மைக்கு பின்னடைவு. ஒரு பயங்கரவாத நாடா இருக்கிற, பயங்கரவாத குழுக்களின் கூடாரமா இருக்கிற பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா உலகமே நிக்குது. ஆனா இந்தியாவுக்கு யாருமே பக்கத்துல நிக்கல, இஸ்ரேலை தவிர யாரும் வரல. அப்ப இதெல்லாம் விளக்க வேண்டிய கட்டாயத்துக்கு மோடி அரசு தள்ளப்பட்டிருக்கு. நீங்க நாடாளுமன்றத்துல பேசாம இது குறித்து தெளிந்த விரிவான தகவல்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்காம அவங்களை எப்படி உலக நாடுகளுக்கு அனுப்புறீங்க? இந்த ஏழு குழுக்கள், ஒரு குழு அமெரிக்கா போகிற குழுக்கு நம்முடைய கனிமொழி அவர்கள் எம்பி அவர்கள் தலைமை தாங்குறாங்க. எனக்கு அடிப்படையில கேள்வி, இந்த எதிர்கட்சி எம்பிக்களை எல்லாம் சேர்த்து ஒரு குழுவை அமைத்து நாங்க வந்து உலக நாடுகள்ல போய் பார்த்து பயங்கரவாதிக்கு எதிராக பயங்கரவாதத்துக்கு எதிராக நாடுகளை ஒருங்கிணைக்கிறோம். இதுவே சுத்த போலித்தனம், சுத்த போலித்தனம். நம்ம எதிர்கட்சியை ஊறுகா மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. நீ நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டல, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு பிரதமர் வரல, நீங்க புறம் போய் தேர்தல் வேலையை பாக்குறீங்க. தேர்தலுடைய அடுத்த கட்டமா திரங்கா யாத்திரை நடத்துறீங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்ல. பாதிக்கப்பட்ட இருபத்தி ஆறு குடும்பங்களை போய் பார்க்கவே இல்ல. யாருங்க நீங்க? என்ன நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க? இந்தியாவுல அடுத்த ஆண்டு ஐந்து மாநிலங்களுக்கு தேர்தலுங்க. இப்ப இந்த ஆண்டு இறுதியில பீகார் தேர்தல். இத வச்சு எல்லா பிளானும் போட்டுட்டு இருக்காப்ல மோடி குரூப். இது என்ன நியாயமானது? சரி, ஒரு குழு அமைக்கிறதுக்காக அரசியல் கட்சிகளை உட்கார வச்சு பேச முடியாதா? உங்க கட்சியில யார் அனுப்புறீங்க, என்ன ஏது, என்னெல்லாம் பேசணும், எதெல்லாம் சொல்லணும், இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு கூட்டத்தை கூட்ட மாட்டீங்களா? அப்ப நீங்க என்ன எதிர்கட்சியை ஊறுகா மாதிரி பயன்படுத்துறீங்க? நீங்க வக்பு வாரியத்தை திருத்த சட்டம் வரணும் அப்படின்னா வக்பு வாரிய திருத்த சட்டத்துல இவங்க ஆளுகளை அதிகமா போட்டு எதிர்கட்சியே இல்லாம பார்த்து உடனே அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அதை சட்டமாக்கி உடனே முடிச்சு விட்டீங்க. ஆனா ஊர்ல போய் அடுத்தவங்களுக்கு நம்மள விளக்க வேண்டிய இடத்துல நாங்க நல்லவங்க, நாங்க பயங்கரவாதத்துக்கு எதிராக தான் இந்த போர் தொடுத்தோம், நாங்க யோகியவான்கள் சொல்றதுக்கு எதிர்கட்சியை பூரா சேர்த்துக்கிற, இது என்ன மாதிரியான தந்திரம்? அப்போ நீங்க தோல்வி அடைகிற இடத்துல எதிர்கட்சியினுடைய முதுகு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறீங்க. இது கேடுகட்டத்தனம் இல்லையா? அதனாலதான் மம்தா பானர்ஜி இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க. யூசுப் பதான் கிரிக்கெட் வீரர், அவர் வந்து மம்தா பானர்ஜி கட்சியில இருக்காரு, மாநிலங்களவை உறுப்பினரா.
அவரையும் ஒரு குழுவுல வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா மம்தா பானர்ஜி என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, நாங்க உங்க குழுவோட சேர்ந்து இயங்க மாட்டோம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அதுதான் சரின்னு எனக்கு படுது. ஏன்னா மம்தா பானர்ஜி மேல எனக்கு லட்சம் முரண்பாடு உண்டு, லட்சம் முரண்பாடு உண்டு. ஆனா இந்த குழுவுல நான் இடம்பெறுவது, இவர்களோடு சேர்ந்து இயங்குவது என்பது அவங்க வித்த காட்டுறாங்க, நாம அதுக்கு பலியாயிட்டு இருக்கோம். இந்த வித்த காட்டுறது பலியாகாம போங்கடாடே, நீங்களா போய் சொல்லுங்க, நீங்களா முடிவெடுக்கிறீங்க, நீங்களா போர் தொடுக்கிறீங்க, நீங்களா போறீங்க, எதிர்கட்சி கூட்டத்தை கூட்ட மாட்டீங்க, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட மாட்டீங்க, நாடாளுமன்றத்தை கூட்ட மாட்டீங்க, சிறப்பு நாடாளுமன்றத்துல விவாதிக்க மாட்டீங்க, எதுவுமே எதிர்கட்சிகளோடு செய்யாத நீங்கள் திடீர்னு குழுவாமத்திரம் அமைக்கிறதுக்கு பின்னாடி சதி இருக்கு, தப்பிச்சுக்கோங்க மக்கா.